திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது நம்ம அழகர் இருக்கார்ல, அழகர் வந்து அதிரடியான முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். என் வாழ்க்கையில் வந்து இனிமேல் வந்து ஆண்டாள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம இவர் இருக்கார்ல, தர்மலிங்கத்தோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கிளம்பிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து நம்ம ஆதியும் அழகரும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளை சொல்கிறத கேளு, நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி நீ எவ்வளவோ கஷ்டப்பட்ட, ஆனால் இப்போ வந்து நீயும் ஆண்டாளும் பிரிஞ்சு இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செய்து வந்து நீயும் ஆண்டாளும் சேரணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிடுறா. இவனை இது யார், உங்கள் மாமனார் தானே, அவர் காலில் விழுகிறதுனால நீ ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்ட, நான் சொல்கிறத செய் மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மச்சான் என்ன மச்சான் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க, அவன் ஒரு ஆளுன்னு அவன் காலில் போய் விழுக சொல்லிக்கிட்டு இருக்க, என்னாலலாம் அவனை விழுக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் அவர் காலில் விழுந்தாதான் ஆண்டாள் வந்து உன் கூட சேர்ந்து வாழ்வான் வாழ்வான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, வேறு என்னடா பண்ணுறது, இருக்கிற ஒரே வழி அதுதான், வேறு வழியே கிடையாது. ஆண்டாளை வந்து அவங்க அப்பா வந்து மயக்கி வச்சுருக்கான், நீ காலில் விழுந்தாதான் ஆண்டாள் கூட வந்து சேர முடியும், தயவு செய்து வந்து மன்னிப்பு கேட்டு ஒழுங்காக சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாடுறா, இப்போதைக்கு மன்னிப்பு கேளு, அதுக்கடுத்து வந்து ஆண்டாளுக்கு புரிய வச்சுக்கோ அப்படி இப்படின்னு வந்து அந்த இடத்துல ஆதி வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி மச்சான் நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து முடிவு எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம இவர் இருக்காங்க, அதாவது ஆண்டாள் இருக்காங்க. ஆண்டாள்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் அப்பா காலில் விழுந்து நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல அழகர் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு வந்து தர்மலிங்கம் வீட்டில் உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. வந்தவொடனே என்னத்தா உன் புருஷன் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தர்மலிங்கம் கேட்குற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்பா நீங்கள் தானேப்பா சொன்னீங்க மன்னிச்சா எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து வாழ விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களே, அவர் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்காருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, நம்ம மாப்பிள்ளையா, அப்படியெல்லாம் கேட்க மாட்டாரேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைப்பா இப்போ தான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தார் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு. ஏய் மன்னிப்பு கேள்றா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் காலில் அப்படியே தயங்கி தயங்கி விழுகுறாங்க. அவங்க விழுகிறத பார்த்துட்டு இங்கிட்டு பாட்டிக்கும் லட்சுமிக்கும் வந்து கண்ணீரே வந்துருச்சு. காலை தொட்டு கும்பிட்டுட்டு நான் செஞ்சதெல்லாம் என்னோடய தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே டேய் மன்னிப்பு கேட்டடா சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆண்டாள் வந்து பயங்கரமான சந்தோஷமாயிடுறாங்க. சந்தோஷமாயிட்டு விறுவிறுன்னு வந்து நம்ம இவங்க கையை பிடிச்சி அப்படியே லேசாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உடனே அழகர் அமைதியாகவே இருக்கார். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா நம்ம ஆண்டாளோட கையை வந்து எடுத்து விட்றாரு. கையை எடுத்து விட்டோன்னே என்னடா ஆச்சு, அதான் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டேல, அப்பாவே மன்னிச்சிட்டாரு அப்படி என்னப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம்மா இனிமேலாவது உன் புருஷனை ஒழுங்காக இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தர்மலிங்கம் சொல்லிட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கிட்ட அழகர் வந்து வேற ஒரு ட்விஸ்ட்டு பண்ணிட்டாரு. நீ உங்கள் அப்பங்கிட்ட தானே மன்னிப்பு கேட்க சொன்னேன், வந்து மன்னிப்பு கேட்டேன், ஆனால் எனக்கு வந்து உன் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு துளி கூட விருப்பம் இல்லை, இனிமேல் வந்து நான் உன் கூட சேர்ந்து வாழ மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டோடனே அங்கனக்குள்ளே இருந்து எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. இங்கிட்டு பார்த்தா இவங்க ஆண்டாளுக்கு வந்து பயங்கரமான ஷாக்கு, கண்ணீர் கண்ணிலேருந்து கண்ணீரெல்லாம் வழிய ஆரம்பிச்சிருது. என்ன இவன் இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பிரிஞ்சு நம்ம ஆதி வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.